பேகுரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இருந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு RAVI TDS அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம் ஜி.
ஆஹ் பரபரப்பா இப்ப தமிழக அரசியல் வந்து வேற கோணத்துல திரும்பி இருக்கு. திமுகவோட முன்னாள் தலைவர் திரு கருணாநிதி அவர்களுக்கு அந்த நூறு ரூபா நாணயம் ரிலீஸ் பண்றதுக்கு பாஜகவை சேர்ந்த அமைச்சர், பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்ததுல இருந்து திமுகவுக்கும் பிஜேபிக்கும் கள்ள உறவு அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக ஆரம்பிச்சிருக்காங்க. உண்மையாலுமே அது வந்து அரசாங்க விழாவா இருந்ததா இல்ல அரசியல் விழாவா இருந்ததா?
இல்ல, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கள்ள உறவுங்கிற வார்த்தையே கொச்சைப்படுத்துகின்ற ஒரு விஷயம். எப்படி வந்து கள்ள உறவுன்னு ஒண்ணு இருக்க முடியும்? அரசியல்ல நேர்மையா தான் இருக்க முடியும். அதுவும் பிஜேபியை பொறுத்த வரைக்கும் அது எதுக்குமே டிரான்ஸ்பரண்டா இருந்திருக்கு. அதுக்கு கள்ள உறவுங்கிற வார்த்தைக்கே இடம் இல்லை. ஆஹ் திமுகல வேணா முப்பத்தாறு பேர் அந்த குடும்பத்துல இருக்காங்க. யாரை வேணாலும் எங்க வேணாலும் சந்திச்சு எதை வேணாலும் முடிச்சு விட்டு வந்துட்டே இருக்கலாம். ஆஹ் காங்கிரஸை பத்தி கேட்கணுங்கிற அவசியமே இல்லை. யார் வேணாலும் எங்க போனாலும் போய் எதை வேணாலும் டி சிவகுமார் முடிவு எடுத்தாருன்னா காங்கிரஸ் முடிவு எடுக்கும். அந்த அளவுக்கு காங்கிரஸோட நிலைமை இருக்கு. ஆனா பிஜேபியில அப்படி கிடையாது, நம்பர் ஒன். ரெண்டாவது, நேத்துக்கு நடந்திருக்கிறதுங்கிறது வந்து கருணாநிதி அவர்கள் இந்த தமிழ்நாட்டுல பல பல காலமா முதலமைச்சரா இருந்திருக்காரு. எம்ஜிஆர் அவர்கள் நினைத்ததனால திமுகவின் தலைவராக அவர் வந்தாரு. அதற்கு பிறகு அவருக்கு வந்து கணக்கு பிரச்சனை அதெல்லாம் இருந்தது. திமுக திமுக எம்ஜிஆரோட அவருக்கு சில கருத்து வேறுபாடுகள் இருந்தது. அவர் வந்து விலகினாரு. இவர் வந்து ஆட்சி செய்தாரு. கடைசி வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில அவர் வந்து ஒன்னா ஜெயிச்சோ தோத்தோ இருந்தாரு என்றாலும் திமுக அப்படிங்கிறதுக்கு ஒரு இருபத்தி ஒரு சதவீத வாக்கு கண்டிப்பா இருக்கு. கூட்டணி அப்படிங்கிறது ஒரு ஆறு சதவீதத்தை கொண்டு வரும். சிறுபான்மையினர் என்று இவங்க அழைக்கக்கூடிய இந்து கிறிஸ்துவர்கள், இஸ்லாத்தவர்கள் சேர்ந்து அவங்க வெற்றி பெற்றாங்க, தோத்து போனாங்க, what ever. So அவர் வந்து ஒரு முதலமைச்சர். இப்ப துக்ளக்ல துக்ளக் புத்தகத்துல ஒரு தலைவருடைய படம் வந்ததே கிடையாது. முதல் முதல்ல ஒரு ஒருத்தருடைய படம் வந்ததுன்னா அது சோ ஐயா ரெண்டாயிரத்தி பதினாறுல அவரை நம்ம இழந்த சூழ்நிலையில வந்தது. அதற்கு பிறகு ஒரு அரசியல் தலைவரின் மிகப்பெரிய புகைப்படம் அட்டையில வந்தது அப்படின்னு சொன்னா கருணாநிதி ஐயாவுக்கு தான் வந்தது. அதுக்கப்புறம் அடுத்த வாரமே வாஜ்பாய் ஐயாவை நம்ம இழந்தோம். அவருடைய படம் அந்த மாதிரி வந்தது. அவ்வளவுதான் துக்ளக்குடைய புத்தகத்திலேயே நடந்த ஒரு விஷயம். கருணாநிதி ஐயாவுடைய படத்தை எதுக்காக துக்ளக் போட்டது? நீண்ட நெடிய காலமாக அவர் ஒரு அரசியலை செய்தார். சரியா தப்பா அதை விட்டுருங்க. நீங்க நாணயத்துக்குள்ள வந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ல அவருக்கு நான் நாணயமும் கிடையாது. ஏன்னா காமராஜா அண்டக்காக்கான்னு கூப்பிட்டாரு. அவருக்கு நாணயம் இருந்ததே இல்லை. ஆனா ரூபா நிறைய இருந்தது. ஏன்னா அவருக்கு கிட்டத்தட்ட பல ஆயிரம் கோடி சொத்துக்கு அவருக்கு கீழே இருக்கிறவங்க எல்லாம் அனு சொந்தக்காரங்களா இருக்காங்க. அப்படியெல்லாம் நீங்க பேசுங்க, அதை பத்தி இல்லை. சில வருடங்களுக்கு முன்னாடி, சில மாதங்களுக்கு முன்னாடி வெங்கையா நாயுடு அவர்கள் வந்து சென்னையில அவர் வந்து அந்த சட்டசபை அப்படின்னு சொல்லி அவர் திறக்க நினைத்த அந்த இடத்தில் ஆஹ் கருணாநிதி ஐயாவுக்கு ஒரு சிலையை வந்து வெங்கையா நாயுடு அவர்கள் திறந்து வைத்தார்கள். அதனால ஏதாவது கூட்டணி வந்ததா? அதற்கு பிறகு கூட்டணிங்கிற வார்த்தைக்கே இடம் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்த்துட்டோம், இப்பயும் பார்த்தோம். சோ இது வந்து அண்ணாமலை ஐயா கிட்ட இருந்து எல்லாருமே கத்துக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, குறிப்பா இந்திய அரசியல்
இல்ல, ஆனா இங்க எதிர்கட்சி தலைவரா அவங்க கூட்டணி கட்சி தலைவர். ஏன்னா முதல் முதல்ல ராகுல் அவர்கள் பிரதமர் வேட்பாளர் அப்படின்னு சொன்னது ஸ்டாலின் அவர்கள் தான். அப்படி இருக்கப்ப ராகுல் அவர்களை கூப்பிடல அப்படிங்கிறதுனாலதான் இந்த ஒரு பேச்சையே வருது.
இல்ல, முதல் முதல்ல சொன்னாருன்னு நீங்க அடுத்த முறை சொல்லலையே, அது வேற விஷயம். அதான் நான் திரும்ப உங்களுக்கு சொல்றேன், அரசியல் வேற, ஆட்சியல் வேற, தேர்தல் கூட்டணிங்கிறது வேற, சம்பவம் வேற, விபத்து வேற. இந்த ஐந்துக்கும் வித்தியாசம் தெரியலன்னா நானும் நீங்களும் ஒரு பத்திரிகையை படிக்கவே முடியாது. கள்ள உறவுங்கிற வார்த்தையெல்லாம் யாருக்கு வரும்? எங்கேயோ ஒரு கேப் மாதிரியும் இன்னொரு மொல்ல மாதிரியும் சேர்ந்து கள்ள உறவு வைக்கும். அது எப்படி ஒரு கட்சியின் அடிப்படையில கள்ள உறவுன்னு வரும்? அதெல்லாம் மறந்துடும். இந்த ஆட்சியல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நீங்க எல்லாரும் ஒண்ணு புரிஞ்சுக்கணும். என்னன்னா, நீங்கள் நாளைக்கு ரவி அவர்கள் ஒரு வீரர், தீரர், சூரர், அவருக்கு ஒரு நாணயத்தை வெளியிட வேண்டும், அதற்கு வந்து நீங்க அனுமதி கொடுக்கணும், அதற்கான செலவை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து ஒரு பத்தாயிரம் காயின்ஸ் விடணும்னு சொல்லி என் மூஞ்சியெல்லாம் போட்டு நீங்க ஒரு காயின் வெளியிடுறேன்னு சொன்னால் அதற்கு சாத்தியங்கள் இருக்கு. யார் வேண்டுமானாலும் இந்தியாவில் அது வந்து திரும்ப திரும்ப அச்சிட மாட்டாங்க. ஒரு ரூபாய் நோட்டுனா காந்தி ஐயா இருக்கிற நோட்டு வந்து திரும்ப திரும்ப அச்சிட அச்சிடுவா அச்சிடுவாங்க. காயின்னா திரும்ப ரீசைக்கிள்குள்ள போய் திரும்ப வரும். ஆனால் இந்த மாதிரியான விஷயம் உங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, அதாவது ஒரு டாக்டர் இருக்காரு, வந்து ஒரு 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 பெரிய அறிஞர் இருக்காரு, யார் பேர்ல வேணாலும் நீங்க ஸ்டாம்ப் கொண்டு வரலாம், வாய்ப்பு இருக்கு. யார் பேர்ல வேணாலும் நீங்க நாணயம் கொண்டு வரலாம், வாய்ப்பு இருக்கு. ரூபாய் நோட்டு மட்டும் கொண்டு வர முடியாது, ஏன்னா அதுல மகாத்மா காந்தி மட்டும்தான் இருப்பார், வேற யாரும் இருக்க மாட்டாங்க. ஆக நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னா, இது வந்து திமுகவில இருந்து அவருடைய தலைவர் நூறாண்டு காலம் நூற்றாண்டு பிறந்த நாளுக்காக அவங்க வந்து செலவு பண்ணி அவங்க வந்து இந்த நாணயத்தை வெளியிட சொல்லி இந்திய அரசிடம் கேட்கறாங்க. ஆஹ் வெளியிடுறேன்னு நம்ம சொல்றோம். வெளியிடுறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து முக்கியஸ்தர் ஒருத்தரை அனுப்பிச்சு வைக்கிறோம். மோடி ஐயா வந்து ஆன்லைன்ல பேசுறாரு. இது ஆட்சியல் சம்பந்தப்பட்ட விஷயம், மத்திய அரசு மாநில அரசுங்கிற ஒரு விஷயம். இன்னும் சொல்ல போனா இந்த மாநில அரசுங்கிறது கூட திமுகவாக இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவங்க தோத்து போயிடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? அப்ப சப்போஸ் இந்த நூறாண்டு விழா வந்திருந்து அப்ப அவங்க வெளியிடுறேன்னு சொல்லியிருந்தாலும் இது நடந்திருக்கும். யார் வேண்டுமானாலும் நாணயத்தை இந்தியா அரசோட பேசி வெளியிடலாம். அதை அவங்க தான் வச்சுக்க முடியுமே தவிர சர்க்குலேஷனுக்கு வராது. அது ஏற்றுக்கொள்ளப்படும். அவங்க வந்து ப்ராபப்ளி ஒரு பத்தாயிரம் காயின் அடிச்சிருக்கலாம், அல்லது பத்து லட்சம் காயின் கிடைச்சிருக்கலாம். இல்ல ரொம்ப பெரிய பணக்காரர்கள் அங்க ஒன்பது பேர் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கோடிக்கு மேல வச்சிருக்கிறதுனால ஒரு லட்சம் காயின் கூட அடிச்சிருக்கலாம், பத்து லட்சம் காயின் கூட அடிச்சிருக்கலாம், அவ்வளவுதான். அதுக்கு மேல ரிப்பீட் ஆகாது. என்னுடைய சிற்றறிவுக்கு நான் தெரிஞ்சதை நான் சொல்றேன். ஆக இதை வைத்துக் கொண்டு ஒரு கூட்டணி நடக்கும் அப்படின்னு சொன்னா ரொம்ப தப்பு, மிகவும் தப்பு. திமுகவும் பிஜேபியும் கூட்டணியில் வரும் என்று யாராவது நினைத்தால் அது நடக்காது.
தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஒன்பதுல நடந்ததுன்னு யாராவது ஒரு அறிவாளி உங்ககிட்ட எடுத்து சொன்னாருன்னா, தொண்ணூத்தி ஒன்பதில் நடந்ததற்கு மைய காரணம் ரெண்டே ரெண்டு தான். தொண்ணூத்தி எட்டுல ஜெயலலிதா அம்மா வர்றாங்க, உடனே அவங்க வந்து சுப்பிரமணிய சாமி வந்து சைடு ஓர்ல கூட்டு போய் சோனியா காந்தியை பார்க்க வைக்கிறாரு, கவுத்துட்டாங்க. தொண்ணூத்தி ஆறுல இருந்தே பிஜேபி வந்து நூத்தி அறுபது சீட்டுக்கு மேல வந்து நூத்தி எண்பத்தி ரெண்டு தொண்ணூத்தி எட்டுல வாங்குது. தொண்ணூத்தி ஒன்பதுல நூத்தி எண்பத்தி ரெண்டுக்கு மேல வாங்க முடியுங்கிற நம்பிக்கையில அது இருக்கு. ஏன்னா பதிமூணு நாள் ஆட்சி, பதிமூணு மாசம் ஆட்சின்னு கவுத்தவங்க. அப்ப திமுகவை சேர்த்த ஒரு தவறு வாஜ்பாய் ஐயா செய்தாரு, வேற வழி இல்லை. ஏன்னா காங்கிரஸ் வந்து யாரையுமே பிரதமராக விடாது. அவங்க வீட்டுல இருந்து யாராவது வந்தாதான் பிரதமர், வேற யாரையும் ஆக்க விடாது. ஒருத்தரையும் ஆக்க விடல. கிட்டத்தட்ட ஏழு எட்டு பேரை அசிங்கப்படுத்துச்சு, அவமானப்படுத்துச்சு. ரெண்டு போலீஸ்காரரை விட்டு என்ன வேவு பாக்குறியான்னு சொல்லி ஒரு பிரதமரையே கவுத்துது. ரெண்டே ரெண்டு போலீஸ்காரர். அவ்வளவு கீழ்த்தரமான ஒரு கட்சி இந்த காங்கிரஸ். அதையெல்லாம் தாண்டி இவர் வந்து ஆட்சியை பிடித்தா தான் நல்லதுங்கிற ஒரு சூழ்நிலையில திமுகவோட ஒரு உறவு வச்சாரு. அந்த ஐந்து ஆண்டு காலமும் திமுக தப்பு செய்ததாக யாருமே சொல்ல மாட்டாங்க. சோ வாழ்க்கையில திமுகவை கூட்டணியில் வைத்துக் கொண்டு ஒரு தவறையும் செய்ய முடியாத ஒரு சாதனையை வேணா வாஜ்பாய் ஐயா செய்தார், அவர் செய்வார். ஆனால் அவர் அந்த தேர்ந்தெடுத்ததுனால அதுக்கப்புறம் பதினாலு வருஷம் திமுக அங்க இருந்தது. ஆக இந்த பிஜேபி அண்ட் திமுக அப்படிங்கிறதுக்கு வந்து சாத்தியமே இல்லை. சித்தாந்த ரீதியா சாத்தியம் இல்லை, அவர்களுடைய செயல்பாடுகளில் சாத்தியம் இல்லை. ஆனால் அதற்காக நீங்க வந்து இப்போ உதாரணத்துக்கு சொல்றேன், இப்போ சட்டசபையில வர்றாங்க கருணாநிதி ஐயா வேணா ஜெயலலிதா அம்மா சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் சட்டசபைக்கு வந்தா கருணாநிதி ஐயாவோட டேபிள்ல ஏகப்பட்ட ஃபைல் இருக்கும், என் மூஞ்சியை பாக்குறதுக்கு கூட அவர் விரும்ப மாட்டார். இதையெல்லாம் நடந்திருக்கு. ஆனால் அதர் சைடு அப்படி நடக்காது. யாராக இருந்தாலும் அங்க எம்எல்ஏ தான், அந்த இடத்துல நடக்கிறது சட்டசபை தான் அப்படிங்கிற அடிப்படையில தான் போவாங்க. ஒரு சபாநாயகர் ஒருத்தர் கொண்டு வந்துட்டீங்கன்னா அவருக்கான மரியாதையை அப்படியே எடுத்து கொடுப்பாங்க. இதுதான் நடைமுறை. இதை வைத்துக் கொண்டு கூட்டணி கொண்டு வந்துட்டாங்க. உடனே பிஜேபி சார்ந்தவர்களே நிறைய பேர் கமெண்ட் அடிக்கிறாங்க, என்னங்க அண்ணாமலை ஏங்க போனாரு? அண்ணாமலை அவர்கள் போனது அழைக்கப்பட்டார், போனாரு. ஸ்டாலின் ஐயா அழைத்தார், போனாரு. வேற யாராவது அழைத்திருந்தா போயிருக்க மாட்டாங்களாங்கிற அந்த விவாதத்துக்குள்ள நான் வர முடியல. ஆனா போனாரு. போயிட்டு அவர் என்ன பண்ணாருன்னா, முருகன் இருந்ததனால், ராஜ்நாத் சிங் இருந்ததனால் அந்த இடத்துல அவர் அமர்ந்து விட்டு வந்தார். அதனால என்ன நடந்தது, கவர்னர் மாளிகையில சுதந்திர தின விழா நடக்கும் பொழுது அது வரைக்கும் வரமாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்க அடுத்த நாள் அழகாக வந்தாங்க. சோ நல்லது நல்லது நிறைய விதத்துல நடந்தது. இவ்வளவுதான் அதுல நம்ம பார்க்க வேண்டிய விஷயமே தவிர இதை வைத்துக் கொண்டு கூட்டணி
இல்ல இப்ப நீங்க சொன்னீங்க கவர்னர் மாளிகை, அதான் அடுத்த கட்ட கேள்வியா இருந்தது. இது ஒரு நீங்க சொல்ற மாதிரி ஒரு மரியாதை நிகழ்வு, யார் வேணா சொன்னாலும் இது இந்த காயின் வந்து ரிலீஸ் பண்ணலாம். அது ஒரு புறம் இருந்தாலும் அந்த இந்த டீ பார்ட்டி கவர்னர் மாளிகையில நடந்திருக்கப்ப திமுக தலைவர்கள், குறிப்பா ஏவாவேலு போன்ற மூத்த தலைவர்கள்லாம் அண்ணாமலை அவர்கள் கையை பிடிச்சிட்டு அந்த உடல் மொழி இருக்குல்ல, அந்த பேச்சு அதெல்லாம் பாக்குறப்பதான் சரி சம்திங் ஏதாவது ஒரு இது இருக்கும் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருது இல்ல?
நீங்க கண்டிப்பா நேர்மையான ஒரு வீடியோ சேனல் மூலமா பார்த்திருப்பீங்க, அல்லது உங்க சேனலே அங்க கேமரா மூலமாக அங்க என்ன நடந்ததுன்னு பார்த்திருக்கலாம். ஆனா நான் அங்க இருந்தேன், அந்த இடத்துல நான் இருந்தேன். என்னுடைய வார்த்தைக்கு உங்களுக்கு மரியாதை கொடுப்பீங்க, நம்புவீங்கன்னு சொன்னா நான் சொல்ல விரும்புறது என்னன்னா, முதல்ல ஐந்து மணிக்கு வந்து எல்லாரும் செட்டில் ஆயிட்டாங்க. திமுக மந்திரிகள் ஒரு பக்கமும், ஆஹ் ஐயா அண்ணாமலை ஐயா, பிரேமலதா மேடம், ஓபிஎஸ் இவங்கெல்லாம் ஒரு இடத்துல செட்டில் ஆயிட்டாங்க. ஜெயக்குமார் ஐயா இந்த இந்த மினிஸ்டர்ஸ் உட்கார்ந்ததுக்கு ரெண்டு சீட்டு தள்ளி உட்கார்ந்துட்டாங்க. கவர்னர் கிட்ட இருக்கிற ஒரு பழக்கம், ஆளுநரிடம் இருக்கிற ஒரு பழக்கம், ராஜ்பவனில் ஒரு நிகழ்ச்சி நடந்ததுன்னா அது எங்க நடந்தாலும், ஓப்பனா நடந்தாலும் அல்லது ஹால்ல நடந்தாலும், அவர் வந்துட்டு அந்த ஸ்டேஜுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் எல்லாரையும் போய் ஒரு வாட்டி பார்த்துட்டு வருவார். இது கிட்டத்தட்ட பதினைந்து நிமிடம் நடந்தது. அந்த பதினைந்து நிமிடத்தில் இவர்கள் ஒருவருக்கொருவர் பேசியிருக்கலாம், அல்லது இந்த அந்த அந்த நிகழ்வு முடிந்து மொத்தமே ஒன் ஹவர் தான். அந்த ஒன் ஹவர் முடிந்து எல்லாரும் சாப்பிடுறதுக்கு உட்கார்ந்தாங்க. அப்ப சாப்பிடுறதுக்கு உட்காரும் போது அண்ணாமலை எந்திரிச்சாரு, மத்தவங்க எந்திரிச்சாங்க. இவங்க ஸ்டாலின் ஐயா இருக்கிறதுனால அவங்களால எந்திரிக்க முடியல. ஏன்னா ஒரு முகலாய மன்னர், அதாவது ஒரு பேரரசர் இருக்கும்போது சிற்றரசர்கள் அப்படிலாம் கிளம்பி போயிட முடியாது. ஆனால் உதயநிதி ஐயா கிளம்பி போயிட்டாரு. ஏன்னா பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ள அவருக்கு ஏதோ ஒரு போன் வந்தது, நியாயமான ஒரு விஷயம், அவர் கிளம்பி போயிட்டாரு. இவங்க எல்லாம் உட்கார்ந்து இருந்தாங்க. அப்போ அந்த டைம்ல எந்திரிச்சு நின்றாங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு. என்ன பேசியிருப்பாங்க? கும்மிடி பூண்டி உனக்கு, கொண்டாலம்பட்டி எனக்கு, அப்படியா பேசியிருப்பாங்க. அந்த மாதிரி எதுவுமே இல்லை. இவங்க அவர்களுக்குள்ள ஒரு விசாரணை இருந்ததுன்னு சொன்னா அந்த விசாரணை எதுவாக வேணாலும் இருந்திருக்கலாம். ஏவாவேலு முடிவெடுத்து ஒரு கூட்டணி நடக்க போறது, ஏவாவேலு மூலமா என்ன டீலிங் நடந்திருக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் ஐயா இந்த மாதிரி இதை நாங்க திறந்து விடுறோம், அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை திறந்து விடுறோம், ஆஹ் நல்லதுங்க, நீங்க போராட்டத்தை நடத்த, ஆ சரிங்க, இது கூட நடந்திருக்கு. இல்ல அவர்களுக்குள்ள ஏதோ ஒரு விவாதம், நம்ம சொந்தக்கார வீட்டுல இருந்து உங்க வீட்டுல இருந்து ஒரு இது பார்த்திருக்காங்க, பையன் நம்ம சொந்தக்காரர் தாங்க அப்படின்னு கூட பேசியிருக்கலாம். அதை வைத்துக் கொண்டு பயங்கர உடல் மொழி ரெண்டு பேரும் கூட்டணி எல்லாம் போட்டு பிரிச்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா I'm sorry. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அவருக்கு அரசியல்னா என்னன்னு தெரியும், ஆட்சியல்னா என்னன்னு தெரியும், சம்பவம் தெரியும், விபத்து தெரியும். அவருக்கு வந்து தேர்தல் கூட்டணினா என்னன்னு நல்லா தெரியும்.
அடுத்தது கிட்டத்தட்ட முடிவாகிவிட்டது. முதல்வர் அவர்கள் வந்து அமெரிக்கா பயணம் செல்வதற்கு அமைச்சரவை மாற்றம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? துணை முதல்வரா திரு உதயநிதி அவர்கள் வருவாரா?
இல்ல அவர் தான் பழுக்கலன்ட்டாரு. அப்புறம் நீங்க வந்து சீமான் ஐயா புகை போடுங்க அப்படின்னா இல்லைங்க புகை போடுற பழக்கம்லாம் எங்களுக்கு இல்லைன்ட்டாங்க. மேட்டர் முடிஞ்சு. என்னை பொறுத்த வரைக்கும் அவருக்கு என்ன பயம்னா, ஸ்டாலின் ஐயாவுக்கு என்ன பயம்னா, அவர் வெளிநாட்டுக்கு போகும்போதெல்லாம் இங்க ஒரு அரசு நடந்துருது. அதனாலதான் அவர் என்ன பண்றாரு, ஏ எதுவும் தப்பு பண்ணிடாதீங்க, நான் கண்காணிச்சுக்கிட்டே இருப்பேன், எதுவும் பண்ணிடாதீங்க. அதாவது இவங்க எல்லாம் தப்பு பண்ணக்கூடியவர்கள், நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸ்டாலின் ஐயாவே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்குறாரு, இவங்க எல்லாம் தப்பு பண்றக்கூடியவங்க, மத்திய அரசு கண்காணித்துக் கொண்டிருக்கிறது. எதுக்கு?
நீங்க தப்பு பண்றீங்களான்னு பாக்குறதுக்கு, நீங்க நல்லது செய்யறீங்களான்னு பார்த்து உல்டா பண்றதுக்கு அது கண்காணிக்குது இல்ல. மத்திய அரசு கண்காணிக்கிறது. நீங்கள் ஏதாவது தப்பு பண்ணா எனக்கு தெரிஞ்சிரும், எதுவுமே பண்ணாம வாழை சுருட்டிக்கிட்டு உட்கார்ந்து இருக்கணும் சொல்லிட்டாரா இல்லையா? அவ்வளவுதான் நீங்க அதுல பாக்கணும். அவர் அமெரிக்கா போகட்டும், நல்ல முதலீடுகளோட வரட்டும். ஒரு தமிழ்நாட்டு முதல்வர் அவர் வந்து முதலீடு ஈர்ப்பதற்காக போறாருன்னு சொன்னா நம்ம வரவேற்க வேண்டும் அப்படிங்கிறதோட அந்த மேட்டர் முடிஞ்சிச்சு. ஆனால் திராவிட மாடல் நாலு வருஷத்துக்கு முன்னாடியே ஆஹ் அமெரிக்காவுக்கு போய் போன தேர்தல்லையே பைடனும் ஆஹ் ட்ரம்ப்பும் கசகச கசன்னு கேவலமாக பேசிக்கொண்டார்கள், மிக கேவலமாக பேசிக்கொண்டார்கள். அமெரிக்க வரலாற்றுல அந்த மாதிரி பேசிக்கவே இல்லை. ஆக திராவிட மாடல் நாலு வருஷத்துக்கு முன்னாடியே அமெரிக்கா போயிடுச்சு. அண்ணா ஐயா வந்து இப்பதான் கிளம்பி போறாரு. அவர் கண்டிப்பா நல்ல நோக்கத்தோட தான் போறாரு.
அடுத்த ஒரு விவாதம் இங்க என்னன்னா, ஆஹ் திரு திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு வார்த்தை ஒண்ணு விட்டுருக்காரு. தமிழகத்துல வந்து பட்டியலத்தை சேர்ந்தவர்கள் வந்து முதல்வரா வந்து ஆக முடியாது அப்படின்னு. இது வந்து எப்படின்னா, இது அவங்களுக்காக தான் நாங்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்றதுதான் திராவிட முன்னேற்ற கழகம். அதற்காக தான் அவரும் கூட்டணியை வச்சிருக்காரு. அப்படி இருக்கப்ப இவர் இப்படி சொல்றது என்ன காரணம்?
இல்லைங்க, பட்டியலினத்தவர் வந்து அங்க இருக்காங்க, அவங்களுக்கு காவலனா திமுக இருக்காங்க, அதனாலதான் நான் கூட்டணி வச்சிருக்கேன்னு திருமாவளவன் ஐயா தனக்கு தானே கூட சொல்லிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நம்பர் ஒன், என்ன நடக்கலாம் அப்படின்னு சொன்னா, அவர் கேட்டார் போன வாட்டி, ஐயா பொது தொகுதியில இருந்து எனக்கு ஒரு ஒரு சீட்டு கொடுங்க, எங்களை ஏன் வந்து நீங்க எப்போதுமே இந்த ரிசர்வ்டு தொகுதிக்குள்ளேயே கொண்டு வர்றீங்க அப்படின்னு கேட்டாரு. அது முடியாதுன்றுச்சு. திமுக என்ன சொல்லிடுச்சு, அதெல்லாம் முடியாது, சாரி அப்படின்னு அவர் விட்டுட்டார். ஆக தன்னுடைய தன்னுடைய நிலையை இந்த ரெண்டு சீட்ல ஒரு சீட்டு பொது தொகுதியா கொடுங்க, அல்லது மூணு சீட்டா கொடுங்க, இதோ பாருங்க நான் எவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டியிருக்கேன், கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் இளைஞர்கள் வந்திருக்காங்க அப்படின்லாம் காட்டியும் அவருக்கு வந்து எந்த ஒரு விஷயத்தையும் செய்யல. சோ இவர் ஏன் இப்படி பேசுறாரு, எதற்காக பேசுறாரு? இந்தியாவுல வந்து எல்லா நிறைய மாநிலங்கள்ல பிஜேபியோடைய ஆஹ் முதல் மந்திரிகளாக எல்லா தரப்பு மக்களும் வந்திருக்காங்க. நான் எப்போதுமே ஒரு முதல்வர் அப்படிங்கறத இடஒதுக்கீடெல்லாம் கொண்டு வர மாட்டேன். இந்த வாட்டி பறையருக்கு கொடுத்தீங்களா, அடுத்த வாட்டி கள்ளருக்கு கொடுங்க, அதுக்கு அடுத்த வாட்டி இவருக்கு கொடுங்க, அதுக்கு அடுத்த வாட்டி முதலியாருக்கு கொடுங்கன்னு பேசுறதுக்கு இது வந்து ஒரு ஆஹ் காலேஜ் சீட்டோ அல்லது வேற ஏதோ கிடையாது. நம்பர் ஒன் நம்ம புரிஞ்சுக்க வேண்டும். அப்போ இவர் வந்து இப்படி கேட்டாலே முதல்ல தப்பு. ஆனால் அப்படி கேட்டது திமுக கிட்ட கேட்டது. ரெண்டாயிரத்தி பதினாறுல அவர் என்ன கேட்டாரு, கூட்டணி ஆட்சி எனக்கு வேணும், அதற்காகத்தான் நான் வந்து மூன்றாவது அணி அமைக்கிறேன் அப்படின்னு. கூட்டணி ஆட்சியை இவ்வளவு நாள்ல அவரால் அச்சீவ் பண்ண முடிஞ்சுதா? ரெண்டாயிரத்தி பதினாறு எங்க, இருபத்தி நாலு எங்க, நடுவுல எத்தனை தேர்தலை சந்திச்சாங்க? நாலு மூணு தேர்தலை சந்திச்சாங்க.
எதையுமே பேச முடியல. சோ இன்னைக்கு வந்து ஏதோ அவர் வந்து ஒரு எதிர்ப்பை தெரிவிக்கிறாருன்னா என்னுடைய அபிப்பிராயம், இது தப்பா இருக்கலாம், என்னுடைய அபிப்பிராயம் உதயநிதி ஐயா உங்களுடைய போஸ்டர்லாம் ஒட்ட முடியாது, உங்க பிறந்த நாள் வந்திருக்குன்னா இஷ்டத்துக்கு போஸ்டர்லாம் ஒட்டிட்டு இருக்க முடியாது, தமிழ்நாடு பூரா உங்க போஸ்டர்லாம் ஒட்டுறதுக்கு நான் அனுமதிக்க மாட்டேன், எங்க வீட்டுல இருந்து என்னுடைய போட்டோ வரணும், இல்லைன்னா என்னுடைய பையன் இன்பநிதி போட்டோ வரணும், இல்லைன்னா எங்க அப்பாவுக்கு போட்டோ வரணும், அவ்வளவுதான். ஏற்கனவே நாங்க ஈவே ராமசாமி ஐயாவையும் அண்ணாதுரை ஐயாவையும் கலைஞர் ஐயாவையும் சின்னதா வச்சுட்டு நாங்க காட்டிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அவருடைய பிறந்த நாளுக்கு வந்து இந்த அந்த மாதிரி பெரிய அளவுல கொண்டாடணும்னு அவர் நினைத்திருக்கலாம். நேர்மையாக எந்த ஒரு அரசியல்வாதியும் அதை நேர்மையா தான் பண்ணுவான், நான் அதை வந்து விமர்சிக்க மாட்டேன். அப்படி பண்ணியிருந்திருக்கலாம், கொடுக்கலங்கிற கோவத்துல பேசியிருக்கலாம். இது எல்லாமே கலாம் தான். நான் வந்து ஊர்ஜிதமா எனக்கு ஏதோ தகவல் இருக்கிற மாதிரி சொல்ல, பட் அப்படிதான் தெரியுது. ஐயா அங்க வடை வச்சிருக்காங்க, அங்க ஒரு எலிப்பொறி இருக்குது அப்படிங்கிற அடிப்படையில எனக்கு தெரிஞ்சதை நான் உங்ககிட்ட பகிர்ந்தேன்.
அதே மாதிரி தொடர்ந்து ஆனா திமுக கூட்டணியில வந்து ஒரு சலசலப்பே இருக்கே. இப்ப பார்த்திருப்போம், தேர்தல் முடிந்ததுல செல்வ பெருந்தகை அவர்கள் பொதுமேடையில சொல்லியிருக்காரு, நம்ம வந்து கொஞ்சம் தனியா நிக்க பார்க்கணும் அப்படின்னு. கார்த்தி சிதம்பரம் வந்து அமைச்சர் பதவி வேணும்னு சொல்லிட்டு அவரு வந்து ஆஹ் இதே மாதிரி திமுக மேல அதிருப்தி தெரிவிச்சிருக்காரு. இப்ப தொல் திருமாவளவன் அவர்கள் சொல்லியிருக்காரு. கம்யூனிஸ்ட் அவர்களும் இந்த நடந்த நாங்குநேரி விஷயமா இருக்கட்டும், இல்ல வேங்கைவயல் விஷயமா இருக்கட்டும், அதற்கும் இப்ப போக்குவரத்து துறை ஊழியர்களுக்காக அவங்களும் கவர்மெண்ட்டை எதிர்த்து போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இது கண்டினியூ பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? இருபத்தாறுல இதே டைட் கூட்டணி வந்து இருபத்தி ஆறுலயும் இருக்கும் அப்படின்னு நம்ப முடியுமா?
அந்த சூழ்நிலையை பிஜேபி ஏற்படுத்திக்கிட்டு வருது. பிஜேபி பலவீனமாச்சுன்னா இவங்க வந்து திமுக வந்து நான் தனியா நிக்கிறேன், நீங்க எல்லாம் கிளம்பி போங்கன்னு சொல்லிடுவாங்க. அதுக்கான சாத்தியங்கள் நிறைய இருக்கு. ஆனால் பிஜேபி தன்னுடைய வளர்ச்சியை தெளிவா காட்டியிருக்கு. பதிமூணு தொகுதியில ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்கு, கூட்டணியோட சேர்த்து பத்து பிளஸ் ஒன்னு பிளஸ் ஒன்னு பிளஸ் ஒன்னு வந்திருக்கு. தொண்ணூத்தி ஆறு சீட்ல வந்து ஆஹ் சட்டசபையை பொறுத்த வரைக்கும் மாற்றங்கள் வரலாம்ங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது இவங்களுக்குள்ள கூட்டணி பிரிவுங்கிறது இருக்காது. ஆனால் நீங்க பார்த்திருப்பீங்களான்னு தெரியாது, நான் சின்ன வயசுல பார்த்திருக்கேன். கீரி பிள்ளைக்கும் பாம்புக்கும் சண்டை வரும், ஏய் சண்டை விட போறேன், ஏய் பத்தியா இப்ப வந்துருச்சு, இதே பாம்பு வந்துருச்சு அப்படின்லாம் சொல்லுவாங்களே ஒழிய கடைசி வரைக்கும் சண்டே வரைக்கும் கூட அந்த சண்டே வராது. அந்த மாதிரி இந்த கூட்டணியில இருக்கிறவங்க என்ன பேசினாலும் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அந்த பஞ்ச் டைலாக்குங்கிறது ரஜினி சொன்னா பஞ்ச் டைலாக், மத்தவங்க எல்லாம் சொன்னாங்கன்னா அது பஞ்ச் டைலாக் இல்ல, ஏதோ ஒரு சின்ன அப்படிங்கிறதோட அதை விட்டுருங்க. இவங்க பேசுறதுக்கெல்லாம் இவங்களே மரியாதை கொடுப்பதற்கு சாத்தியங்களே இல்லை. ஏன்னா ஒரு விஷயத்த பேசணும்னு சொன்னா பொது வழியில பேச மாட்டாங்க. நல்லா புரிஞ்சு. உங்ககிட்ட எனக்கு ஒரு வேலை ஆகணும்னு சொன்னா நான் ஏன் போய் பொது வழியில பேசுறேன்? நான் பேசிட்டேன் பத்தியா, நான் பேசிட்டேன் பத்தியா, நான் எதிர்ப்பெல்லாம் காட்டுறேன் அப்படின்னு சொல்லணும்னா நான் பொது வழியில பேசுவேன். அதே எனக்கு உண்மையிலேயே நியாயமா கிடைக்க வேண்டியது கிடைக்கணும்னா நேரா அறிவாலயத்துக்கு போவேன். அங்க துர்காமாவை பார்ப்பேன், அப்படி இல்லைன்னா ஸ்டாலின் ஐயாவை பார்ப்பேன், அப்படி இல்லைன்னா உதயநிதியை பார்ப்பேன், இல்லைன்னா மிஞ்சி மிஞ்சி போனா சேகர் பாபு ஐயா கிட்ட சீட்டு கொடுத்து போய் கொடுத்துட்டு வர சொல்லுவேன். ஏதோ ஒண்ணு பண்ணுவேன். நான் ஏன் வந்து பொது வழியில பேச போறேன்?
ஏய் உன்னை நான் கீசிடுவேன், உன்னை நான் காசிடுவேன்னு பொது வெளியில கத்தி என்ன பிரயோஜனம்? சோ இவங்க செய்யறது வந்து ஒரு ஸ்டாம்பிங்காகத்தான். என்னை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய செய்கையில் நேர்மை இருக்கலாம், நேர்மை இருக்கலாம், அவங்களுடைய கட்சியை வளர்க்கணுங்கிறதுக்காக அவங்க செய்திருக்கலாம், நான் அதை மறுக்கல. எனக்கெல்லாம் தெரியாது அவங்க என்ன செயல் பண்றாங்கன்னு, அவங்க கூட்டத்துல போய் நான் பார்த்தேன்னா இல்ல. ஆனால் உதார் விடுறதா இருந்தா அது தெருவுல விட வேண்டிய அவசியம் இல்லை. பேச வேண்டியது ஸ்டாலின் ஐயா. அவர் என்ன சொல்லியிருக்கணும், ஐந்தாம் தேதி நான் ஒரு லெட்டர் கொடுத்தேன், நீங்க அதுக்கு இன்ன வரைக்கும் பதில் சொல்லல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்லலாம். அல்லது உங்க அப்பா கிட்டயே நான் பேசியிருக்கேன், அவர் வந்து இதெல்லாம் ஒத்துக்கலன்னு சொல்லியிருக்காரு, ஆனால் நீங்க எதுவும் செய்யல சொல்லலாம். எதுவுமே இல்லாம பொதுவா பேப்பர்ல வந்து எதையாவது பேசுறது அப்படின்னு சொன்னா கார்த்தி சிதம்பரம் பேசினாலும் நன்றி, திருமாவளவன் ஐயா பேசினாலும் நன்றி.
காணொலியில இறுதியான கேள்வியா, நீங்க சொல்ற மாதிரியே பிஜேபி வளர்ந்துருக்கு. இப்ப இருபத்தி ஆறுல தேர்தல் வரப்போது, மாநில தலைவரே சொல்றாரு இன்னும் ஆறுநூறு நாள் இருக்கு, நம்ம கடினமா உழைக்கணும்னு. அப்படி இருக்கிறப்ப அவர் வெளிநாட்டுல போய் இப்ப படிக்கிறதுக்கு மேலே மேலிட பாஜக மேலிடமும் வந்து ஓகே சொல்லியிருக்காங்க. சோ இது எப்படி பாஜக வளர்ச்சிக்கு ஏதாவது ஒரு தடையா அமையாதா?
இல்லைங்க. ஏன்னா பாஜகங்கிறது வந்து பிஜேபி அப்படிங்கிறது வந்து திமுக மாதிரி ஒரு ஒற்றை கொடிமரம்னு சொல்லுவாங்க. இப்படி போகும், எல்லாமே உதயநிதி ஐயா கிட்ட முடியும், இல்லைன்னா ஸ்டாலின் ஐயா கிட்ட முடியும், கொஞ்சம் சின்ன பிரச்சனையா இருந்தா குறுநில மன்னர்கள் கிட்ட முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ட்ரீ டாப் ஆர்கனைசேஷன் இல்ல. பிஜேபி ஒரு பிளாட் ஆர்கனைசேஷன். இங்க ஒரு மாநில தலைவர் இருக்கிறார், இல்லை, செயல்படுகிறார், செயல்படவில்லை, அந்த அலுவலகம் ஃபுல்லா செயல்பட்டு கொண்டுதான் இருக்கும். அங்க தகவல்கள் எதுவா இருந்தாலும் போய்கொண்டுதான் இருக்கும். நான் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பேஜர் வராத காலகட்டத்துல நீங்க இதை சொன்னீங்கன்னா ஐயோ அவர் போறாரு, அப்ப எப்படி இது நடக்கும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். அப்ப கூட அதிமுகல புரூக்ளினுக்கு வந்து எம்ஜிஆர் அவர்கள் போய் இந்த இடத்துல வந்து எந்த பிரச்சனையும் நடக்கல, எந்த விவாதமும் நடக்கல. அவர் சொல்லல, கருணாநிதி ஐயா வந்து இல்ல அவர் இறந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொல்றாரு. உடனே போட்டோ அங்க இருந்து இங்க வருது. சோ அப்படித்தான் செயல்படும் அதிமுக மாதிரி மற்ற கட்சிகள், அதாவது குடும்ப கட்டுக்குள் சிக்காத கட்சிகள் அப்படிதான் செயல்படும். தேசிய கட்சி பிஜேபி அதை விட உயர்ந்தது. ஏன்னா இங்க வந்து மாநில தலைவர்னு ஒருத்தர் இருந்தாலும் இதற்கு மேல அந்த மாநிலங்களுக்கு ஒரு தலைவர் அப்படின்னு ஒருத்தர் அங்கிருந்து மேல இருந்து நியமிக்கப்பட்டுதான் இருப்பார். அப்படித்தான் இது செயல்படும். சோ இவர் போய் ஒரு மூணு மாதம் தன்னை உயர்த்தி கொண்டு வருகின்ற ஒரே காரணத்தினால எந்த ஒரு தப்பும் நடந்துராது, எந்த ஒரு சாத்தியக்கூறுகளும் தவறா வந்துடாது. இவர் வந்து நேர்மையா நான் இந்த இடத்துல போறேன்னு சொல்லிட்டு தான் போறாரு. அவர் ஒண்ணும் நான் வந்து மால்டீவ்ஸ்க்கு போறேன், அங்கிருந்து கொஞ்சம் அமௌண்ட் எல்லாம் இப்படி அப்படி மாத்தி விட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐயோ புடிச்சிருவாங்க வேணாம் நான் வந்து கொடைக்கானலுக்கே போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லல. அவர் நேர்மையா இந்த இடத்துல நான் போறேன், இது பண்றேன், இதுக்கு எனக்கு ஒப்புதல் கேட்டேன், கொடுத்தாங்க, சந்தோஷம். இதுதான் ஒரு நிர்வாகத்துக்கு அழகு. சோ அவர் போறாரா அந்த பதவிக்கு, குஷ்பு அம்மா வராங்களா, அவங்க பேட்டி கொடுப்பாங்க, அவங்க பேசுவாங்க. அல்லது நம்ம விநாயகம் ஐயா வராரா, அவங்க பேசுவாங்க. அவங்க எது எப்படி இருந்தாலும் அது ஒரு சிஸ்டமா தான் வேலை செய்யுமே ஒழிய எந்த ஒரு பிரச்சனையும் அதுல இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா மெயின் இங்க இல்லை, மெயினுங்கிறது அங்க இருக்கக்கூடிய பாராளுமன்ற போர்டு. அந்த போர்டுல யார் இருப்பாங்க? அமித்ஷாவும் மோடி ஐயாவும் இல்லை. அந்த போர்டுல இருக்கிறதெல்லாம் எக்ஸ் எம்பி, எக்ஸ் எம்எல்ஏ அவங்க தான் இருப்பாங்க. அவர்கள் தான் அந்த முடிவுகளை எடுப்பாங்க, பேசுவாங்க. ஆக இந்த ஒரு ஒரு நிம்மதி வேணா நீங்க சொல்லலாம். ஒரு மூணு மாதத்திற்கு இங்க இருக்கக்கூடிய பத்திரிகைகளுக்கு வந்து பெரிய செய்திகள் வராது, உள்குத்தெல்லாம் முடியாது, கதை விட்டு திசை திருப்ப முடியாது. ஆனால் உங்களுடைய நேரம் குஷ்பு அம்மா வந்துட்டாங்கன்னா அது வேற விதமான சூழ்நிலை கொண்டு போய் உங்களை விட்டுரும். சோ என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு சாதாரணமான ஒரு விஷயம். மூணு கேலண்டர் திருப்பிட்டா, மூணு முறை கேலண்டர் திருப்பிட்டா வேலை முடிஞ்சதுங்கிறது தான் என்னுடைய அபிப்பிராயம்.
கண்டிப்பா பொறுத்தது பார்ப்போம். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பகிர்ந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்வாளர்.
வணக்கம்.